அன்பார்ந்த திருப்பாலைக்குடி இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் தொடங்க இருக்கும் கல்விக்கூடமானது எந்த அடிப்படையில் செயல்படும் என்பது மக்கள் பலரின் கேள்வியாக இருக்கிறது. அதற்கான விளக்கம்தான் இந்த காணொளி. நம் கல்விக்கூடம் பயன்படுத்தும் கல்வி முறை தனித்தேர்வர் எனப்படும் பிரைவேட் கேண்டிடேட் முறையாகும். இந்த கல்வி முறை தமிழக அரசால் ஸ்டேட் போர்டு சமச்சீர் கல்விக் கொள்கை மூலம் அனைவருக்கும் கல்வி என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இந்த கல்வி முறையில் ஒரு மாணவர் பள்ளிகளுக்கு செல்லாமலே ஆறாம் வகுப்பில் இருந்து பன்னிரண்டாம் வகுப்பு வரை வீட்டில் இருந்தபடியே பள்ளி படிப்பை பயில முடியும். மேலும் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்புகள் பயிலும் போது மட்டும் அரசு நடத்தும் பொது தேர்வுகளில் பங்கு பெற்று தேர்ச்சி பெற வேண்டும். இந்த முறையானது சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியாமல் விட்டவர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட துறையில், அதாவது விளையாட்டுத் துறையில் சாதிக்க வேண்டும், அல்லது மார்க்கம் சார்ந்த, பண்பாடு சார்ந்த, அரசு துறை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் தனது பள்ளிப்பருவ காலத்திலிருந்தே கவனம் செலுத்த வேண்டும். அதே சமயம் பள்ளி படிப்பையும் தொடர வேண்டும் என்கிற நிலையில் இருக்கும் மாணவர்கள் இந்த கல்வி முறை பயன்படுத்தி பள்ளிகளுக்கு செல்லாமல் நமது கோச்சிங் இன்ஸ்டிடியூட் போன்ற கோச்சிங் சென்டர், டியூட்டோரியல் சென்டர், மதரசா நிறுவனங்களில் சேர்ந்து பள்ளி படிப்பையும் படித்துக்கொண்டு தங்களின் இலக்கை பிரதானமாக எளிதில் அடைவதற்கு இந்த கல்வி முறையை பயன்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில்தான் நமது ஊர் இஸ்லாமிய பெண்களுக்கு மார்க்கம் கல்வியை ஒழுக்கத்துடன் திருமண வயது வரும் வரையில் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற இலக்குடன் உலக கல்வியும் ஆண் பெண் கலப்பு இல்லாமல் வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இந்த தனித்தேர்வர் கல்வி முறையில் ஒரு இஸ்லாமிய கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த முறையில் கல்வி பயிலும் மாணவர்களின் சான்றிதழ்களுக்கும் நேரடியாக பள்ளிகளுக்கு சென்று கல்வி கற்கும் மாணவர்களின் சான்றிதழ்களுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது. இருவருமே உயர்கல்வியில், வேலை அலுவலகங்களில் சமமாக கருதப்படுவார்கள். இந்த கல்வி முறையை பயன்படுத்தி உலக கல்வியுடன் மார்க்க கல்வியும் கற்று சிறந்த சமூகத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ்.
கூடுதல் தகவலாக, இந்த கல்வி முறை மூலம் படித்த மாணவர்கள் நேரடியாக பள்ளிகளுக்கு சென்று படிக்க விரும்பினால், தமிழக அரசு நடத்தும் எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்களை வைத்து இதர பள்ளிகளில் நேரடியாக சென்று கல்வி கற்க இயலும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும்.